எங்கடா வா, அதை கூப்பிட்டு போ.
மா மா
எடுத்து போய் பாதம் அது வேறி கூட்டத்தை வேற வேலையே தோடாது. இப்படியே ஊமாட்டம் ஊரை கொடுத்து போடுது.
உண்மை தேவடாவில் ஆடி நான் கடந்து சொல்றா.
ஆண்டா நான் தேடுறேன் நானு. சே வாடுறேன் அப்படி.
அச்சு வாடு அச்சு வாடு அச்சு போ அச்சு போடு தேவடியா போடு ஆடி கலப்படி
ஏ சே வாடுறேன். ஏ சே போடா. ஏ சே போடா. சே போடா. ஆட மாட்டாங்க.
வாங்கடா யாராச்சா
ஆடி ஊர்ல
நான் புறமோக்கியா உன் வாய அறக்க என்னைக்கு தானே ஒழுங்கா பேசி தொலைப்ப.
தாத்தா பாய் தவணி போட்டு படுத்துக்க சொல்லிட்டு எது அது? தாத்தா பாய் தவணி போட்டு படுத்துக்கோ, நான் காலையில நோட்டு எண்ணி எண்ணி உன் பாய் வச்சு அனுப்புவேன். நான் போட்ட போட்ட கேட்கறேன் மாட்டேன். நான் ஊர்ல போனவன் நானு சிரிச்சு சிரிச்சா இந்த அக்கா தெரியல ஊரா இது. ஐயோ நானும் எத்தனை ஊர் வளர்த்த நேரத்தை 56 பிரிஞ்சு பத்து மேய்ச்சி பத்து அம்மா வா ஊரா இது. அந்த பொட்ட அம்மா கேள்வி அந்த கேள்வி சிரிச்சு அப்படியே.
போடடே போடடே யாண்டடே சாவ போற போடா. நாய்க்கு வெறியத்து போகுது.
ஆண்டா யார வெறிநாயா வெறிநாயா சொன்னாயா பட்டு நாயா குண்டு நாயா காலி நாயா சீமிச்சு நாயா லோடு நாயா லோகி நாயா லோபர் நாயா.
யாரா யாரா யாரா
ஆடா என் போட்ட
அடி ஆறா கூலி.
பாவி.
ஏய் ஏய் ஏய், என்ன அவன் பாட்டில் மாணவரே பேசுற, நீ பாட்டில் என்ன ஒரு மகாராணியே தெரியலையா?
என்ன சொன்ன?
என்ன சொன்னப்பா?
அது கூட என்ன மாதிரி கேள்வி கேட்ட பாருங்க.
ஆ கம்ராட்டி என்ன கேட்டா?
என்ன கேட்டான்? தப்பா நினைக்காதீங்க. ஆக்கு முன்னாடி நான் போனதான் தப்பு.
சரி
ஆறாவை போல கூறிய கண்கள் உடையவளே ஆறா கூலி.
அப்படியே சமாளிச்சுட்டே போடுவான் பொழுதுங்க. அவன் கேட்கறத கேட்டுட்டு நல்லா சமாளிக்கிறான்.
பாத்தியா?
வாரம்பா தப்பா என்ன சொன்ன?
நான் இல்ல, நீ தப்பா பேசுவ, நீ தப்பா பேசுவ நீ.
தப்பா சொன்னா தப்பா. ஐயோ நான் தப்பு எப்ப நான் தப்பா பேசுனேன்?
ஐயோ என் ராஜா.
எப்ப என்ன சொல்ற? உண்மையாவா?
ஏய் ஏய் வாடங்க இங்க வா. ஆமா
இவன் ஜென்மம் கட்டுது
ஏண்டா உனக்கு சூடு சொரண இருந்தா நீ சாப்பாட்டுல உப்பு போட்டு சாப்பிட்டீன்னா உனக்கு இருக்கும். உன்னை உள்ள போன்றாங்களா? எதுக்கு இங்க வந்து ஆடி வர வர?
என்னம்மா பண்றது? கம்பெனில லோனு போட்டு கிடக்குறேன்.
ஐயோ அப்பா,
எதுக்கு?
ரெண்டாங்க டானாக்கிறேன்.
ஐயோ ஐயோ, லோலு பாடுற.
லோலு பாடுறான் 150 ரூபாய்க்கு.
இந்த ஊருக்கார பார்த்தா லோல் பாடுற, நீ வேற எங்க பார்த்து லோல் பாடுற?
அதான்
யாரு ஏழை பாக்குறாங்களோ அவங்கள பார்த்து ஐயா அப்பான்னு வாங்கி குடிச்சு புட்டு நல்லா பாக்கெட்ல சுத்தி வச்சுக்கிட்டு படுத்துன்னு தூங்குவேன்.
அப்படியே அப்படியே ஜோப்பியை காட்டுவான்.
ரெண்டாங்க டம்மா.
நீ ரெண்டாங்கட்டா டேய், மொத்தமே ரெண்டாங்கட்டா ஆயிட்டு போடு பொழுது நீ மொத்தத்தையும்.
என்னப்பா பண்றது? இப்படி தான் லோலு போட்டுங்கிறேன் கம்பெனில நான்
லோல் பாடுற, எதுக்கு லோல் பாடுறியோ?
சொல்றேன் மறக்கா சுத்தி
ஏய் யாரு மறக்கா சுத்தியா?
டேய்
சொல்லுமா.
ஏய் இங்க வா. ஆமா, நம்ம அரண்மனையில தொட்டி தொட்டிய அது எத்தனை தண்ணி பிடிக்கும்?
ஆமா, 100 கூட தண்ணி பிடிக்கும்.
போட போ. உக்காந்து வாதல போட்டுக்கிட்டு வாடியா பாத்து வா. பொறுமாவம்மா. ஐயோ கால் சொல்லிட்டு போகுது. நீ பாய் முளையாடி இப்படி ஓடியாரா? எதுக்கு ஓடியாரா?
நாடா தேவடியா ஓடியாந்தாலும் ஓடியாரான்றா, நடந்தாலும் நடந்தான்றா.
அவள வரா, அவள வரா, அவள அவள ஓடியாரா?
எப்படி தாண்டி வரணும்? எப்படி வரணும்? அப்படி வாயில கோல விட்டாத.
டேய் டேய் புறம்போக்கு.
ஓட காலத்து போட்ட பையா, அவ எப்படி வரா?
யாரு
ஒரு அறியாத பொண்ணு எப்படி வரணும்?
எப்படி வரணும்?
எப்படி வரணும்?
எப்படி?
ஒரு அறியாத பொண்ணு எப்படி வரணும் தெரிஞ்சுக்கோ. அம்மா நடக்கணும் பாரு, எப்படி வரணும் பாரு. வரா இப்படி வரா. அடி மேல அடி எடுத்து வச்சுக்கணும். என்னமோ அப்படியே முள்ளு பார்த்து கல்லு பார்த்து வர மாதிரியே, என்னமோ இப்பதான் ஆபரேஷன் பண்ணி தயிர் விட்டு போற மாதிரியே இப்படி நட.
அம்மா அம்மா நடக்கிறத பாத்தியா எப்படி நடக்குது பாரு.
என்ன என்ன என்ன
நடு நடத்துக்கு கொக்கா அந்த விடுது. இது ஆண்டாளுக்கு, இது கோவிந்தமாக்க, இது முனிமாக்க, இது காந்தாக்க, இது கலாக்க, இது கற்பாய்க்கு.
கேர்பாய்க்கு கேர்பாய்க்கு வேற கொக்கா அடிக்கிறதுக்கு. ஏய் அடி
ஏண்டா எதுக்குடா?
100 குடம் தண்ணியா, 100 குடம் தண்ணியா 5 நிமிஷம் நிரப்பணும்.
அடி மாறிய தாயே,
ஆடி சூத்து காய்ச்சி மாறியாத்தான்.
டேய் ஊத்து காட்டு மாதிரியா தடாது.
அவர் சொன்னாரு பட்டா பேருனா சூத்து காய்ச்சி மாறியாத்தான்.
யாரு உள்ள உட்காந்து உனக்கு எழுதி கொடுத்து சொல்லிங்கிறாரு. போடா உள்ள.
தண்ணி கொடுறா.
மோட்டரு போட்டா கூட ஒரு 5 நிமிஷம் ஆகும் அது ரம்புறதுக்கு.
ஏன்
100 குடம் தண்ணி ஒரே ஆளா?
ஏன் என்ன? யாரு யாரா?
ஏன் நீ செய்யாத?
ஏன்டா ஏன் நான் செய்யணும்? எதுக்கு நான் செய்யணும்? அவங்ககிட்ட கேடு. அவங்கடா நல்லா வைக்க போற நிக்கிறாள, அவ தின்றாள் தீனியா, அந்த தீனி எப்படி செரிக்கிச்ச? அவ செரிக்குண்டா, நான் செய்யணும் அவசியமா?
சாவுடா
நான் என்ன ஆளா? அது வச்சு ஆளா?
எப்பா உனக்கு மூச்சு வாயால போதும்.
ரெண்டாம் ஒன்னும் தெரியலமா அதுக்கு. ரெண்டாங்கட்டா செத்த பொண்ணு நீதான் கொஞ்சம் குத்துக்கா
எடுத்து அடிச்சு என் மாமனை இங்கேயே செத்துரு வைப்போம். உயிரை கொடுத்து காப்பாத்தணும். நான் வாந்தி பதி வாரம் எடுத்து போய் உன்னை வெட்டி வைக்கணும். ஒரு வாரத்துனா ஓய்வா பேசுவாடா, தொத்துவாமுண்டா.
பல்லு போய் நாகல மாட்டிக்கிட்டு
பல்லு போய் நாகல மாட்டுது, நாகு போய் பல்லுல மாட்டாது.
ஏண்டா உன் ஆத்தா உன்னை என்னன்னு பெத்தாலோ பெத்தாலா இல்ல புடிங்க ஓடியாட்டீங்க?
புளிச்சுக்கிறத சொல்லிட்டு புளிச்சுக்கிறத சொல்லிட்டு மூத்துக்கிட்ட பேச.
பேசுட்டு போ. ஏய் 100 ரூபாய் தண்ணியும் 5 நிமிஷம் நேரம் காட்டணும். ஏய் தூக்கி சொல்லிட்டு வரேன், சொல்லிட்டு வரேன்.
ஒரு 5 குடம் 10 குடம் எடுக்கலாங்க.
5 கூட 10 கூடமா?
100 குடம் தண்ணி எடுக்கணும்னு சொல்றாங்க. எப்படிங்க 5 நிமிடத்துல எடுக்க முடியும்?
நீ 5 கூடனா எனக்கு ஊத்திட்டு போடுவா காய்ச்சி 6 கூடமா? அம்மா
பாருங்க, 5 நிமிடத்துல 100 குடம் தண்ணி எடுக்கணும்னு சொல்றா. யாரும் ஒத்தாசை செய்யக்கூடாதுன்னு சொல்றா. அந்த பாய் மனசாட்சி பேச இல்லாத பேசுறான்னு அதுக்கு தகுந்த மாதிரி தலையாட்டி நின்னு கிடக்குற. ஏன் தட்டி கேட்க கூடாதா நீ?
ஐயோ, தட்டி கேட்டோம்னா தட்டி உள்ள தள்ளிட்டா என்ன? தட்டி கேட்டனா என்ன ஸ்டேஜுக்கு தான் அனுப்பணும்.
எப்படிங்க 100 குடம் தண்ணி எடுக்க முடியும்?
ஐயோ, அமாவாசைக்கு அமாவாசைக்கு வந்து போறதா பரவாயில்ல, அவன் காட்டு ஏறி கூப்பிடுறாள், காட்டு மாறி வாரு வான்னு வான்னு வராள். அம்மா
என்னங்க பாவம் செய்த, எனக்கு எதுக்குங்க இப்படிப்பட்ட வாழ்க்கை?
என்னம்மா பண்றது? பிறந்த இது மாதிரி ஆகி போச்சம்மா. யார சொல்லி எதுவும் குத்தம் கிடையாதம்மா, நீ தான் இதை செஞ்சு ஆகணும்.
அம்மா, என்னை ஏம்மா பெத்து விட்டுட்டு போன? எனக்கு கொஞ்சம் விஷம் கொடுத்து சாகடிச்சுட்டு நீ சாக கூடாதம்மா. என்னை ஏம்மா விட்டுட்டு போன? நான் ஒவ்வொரு நாளும் இந்த பாகாண்ட வாழும் வாழ்க்கை என்னால எண்ணி பார்க்க முடியலையம்மா. ஒரு ஒரு நாளும் ஒரு பிடி சோத்துக்கு ஒரு வனவாசப்பட்டு நிக்கிறேன் அம்மா. என்னை எடுத்து போட்டு நீ போக கூடாதா அம்மா? நான் எப்படி விளாண்ட வாழ போறேன்? நான் என்னைக்கு தான் நிம்மதியா இருக்க போறேனோ? நான் என்னைக்கு தான் நிம்மதியா வாழ போறேனோ தெரியலையம்மா.